முத்தமிட்டு இன்பமாய் மறி கொடுத்து ஈன்றவளும் நீதானே. மனைவி, உன்னிலே நான் கலந்து ஊரெல்லாம் சுற்றி சுற்றி காதல் செய்து என்னில் கலந்தவள், என்னை வாழ்வில் ஏக்கமுற செய்பவள், என் ஐம்புலன்களையும் ஆட்சி செய்யும் அரசி நீதானே. தங்கை, ஒன்றாய் நாம் பிறந்து ஓடி ஆடி விளையாடி அவ்வை மொழி படித்து ஆயுத எழுத்தாய் வாழ்கிறோம் ஆளுக்கு ஒரு திசையில். மகள், உயிர் எழுத்துக்களில் அடக்கிவிட முடியாத உறவு நீ. இல்லை இல்லை என் உயிர் நீ.
மதியோடும் மலரோடும் மனமோடும் மட்டுமே ஒப்பிடும் உங்களை ஏன் என்று ஒப்பிட்டு பார்க்கிறேன். என் கவி வரிகளோடும் வார்த்தைகளோடும். உயர்ந்து பறக்கும் பறவைகளாக வேண்டாம், அண்ணாந்து பார்க்கும் வானமாக ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஊர்ந்து செல்லும் பாம்புகளாக வேண்டாம், வானிலிருந்து பறக்கும் பருந்துகளாக பார்க்கிறேன். சிறிய சிறகுடைய சிட்டுக்குருவிகளாக வேண்டாம், சிறகுகள் விரித்து சிரித்து சிறகடியுங்கள். இவ்வளவு ஏன், எதற்கு? அறியவும் புரியவும். கைத்தறி கிழவனும் கைமுறை பேனாவும் சொல்லாததும் எழுதாதையுமா நான் சொல்லவும் எழுதி போகிறேன். புத்தகங்களை திருப்பும் ஒவ்வொரு பக்கங்களிலும் பேதையாக, பெருமையாக, மங்கையாக, மடந்தையாக, அருவியாக, தெரிவையாக, பேரிளம் பெண்மையாக, சிறகடிக்கும் பறவைகளாக பக்கங்களோடு பறந்து கொண்டே செல்கின்றன. இன்னும் திரும்பப்பட வேண்டிய பக்கங்கள் ஏராளம். மீண்டும் என் வாழ்த்துக்கள் மாலைகள் தாராளம். இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
கவிதை அல்ல, ஆணுக்காக படைக்கப்பட்டவள் பெண் அல்ல. அதை ஏற்றுக்கொள்ள சில ஆண்களுக்கு மனமில்லை. வீட்டை மட்டும் ஆளுவது பெண் அல்ல, பெண் நாட்டை ஆண்டாலும் வியப்பல்ல. இன்னும் சொல்ல வார்த்தை இல்ல, வார்த்தையில் சொல்ல உன் வாழ்க்கை ஒன்றும் கவிதை அல்ல. உன்னை கவிதையில் அடக்கிவிட நான் கவிஞனும் அல்ல, டெக்னீசியன் சிவபிரகாஷ்.
அனுதினம் கண்டுகொள்ளாமல் இருப்பதே ஒரு நாள் கொண்டாடுவதற்கு காரணம். படகு சுற்றி இருக்கும் தண்ணீரால் மூழ்குவதில்லை, அதனுள் வரும் தண்ணீரால் மூழ்குகிறது. பாறையை பிளந்து கொண்டு முளைக்கும் ஒரு விதைக்கு நீங்கள் எந்த வகையில் வாழ்த்து தெரிவிக்க முடியும்? பாறையை பிளந்து கொண்டு முளைக்கும் ஒரு விதைக்கு நீங்கள் எந்த வகையில் வாழ்த்து தெரிவிக்க முடியும்? என்ன சொல்லி, என்ன என்ன எழுதி, என்ன நான் சொல்ல? சொல்ல வருவதை தவிர எல்லாம் புரிகிறது உங்களுக்கு. ஒரு நாள் கொண்டாடுவதை விடுத்து ஒவ்வொரு நாளும் கொண்டாட விடுங்கள். ஸ்டீபன்.